தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் அருண் ஐபிஎஸ் சொன்ன மாதிரியே ரவுடிகளின் மொழியில் பேசுவேன் அப்படின்னாரு. இரண்டாவது முறை ஆம்ஸ்ட்ராங் வழக்கில் பேசியிருக்கிறார். முதல்ல திருவேங்கடத்திட்ட அவருடைய மொழியில் பேசினார். அடுத்து சீசிங் ராஜாட்ட அவருடைய மொழியில், ரவுடிகளினுடைய மொழியில் பேசியிருக்கிறார். ஏன், எதற்கு, எங்கே, எப்படி திரட்டப்பட்ட தகவல்கள், தெளிவான விளக்கங்கள் அறிந்து கொள்வோம், தெரிந்து கொள்வோம். திருவேங்கடத்தை தொடர்ந்து சீசிங் ராஜா, தேடப்பட்டு வந்த குற்றவாளி சீசிங் ராஜாவை நேற்று ஆந்திரால கடப்பா என்ற பகுதியில் மிக நேர்த்தியாக தப்பித்து போய்விட முடியாத அளவில் மிக திறமையாக அவரை கைது பண்ணாங்கிறது உண்மை. ஏனால் மிக மிக அதிக நாட்கள் வந்து தேடப்பட்ட ஒரு ஆள் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் சம்போ செந்தில் இன்னைக்கு வரைக்கும் அகப்படலை. சீசிங் ராஜாவை வந்து ஏதோ ஒரு ரூபத்தில் ஆந்திராவில் கடப்பாவில் அவர் தங்கியிருந்த இடத்துலேயே போய் தப்பிச்சு போகாமல் பிடிச்சிட்டு வந்திருக்கிறாங்க. ஆனால் பிடித்துட்டு வந்த ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்திலேயே அவரை கொலை செய்திருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். இதை என்கவுண்டர்னு சொல்கிறதா கொலைன்னு சொல்கிறதானா, அது கொலைன்னு தான் சொல்ல தான் தோணுது. ஏன் அப்படின்னா, ஏன் திருவேங்கடம் சீசிங் ராஜாவை மட்டும் வந்து என்கவுண்டர் பண்ணணும்? நிறைய பேர் பிடிக்கப்பட்டிருக்காங்க. ஹரிகரன் இருக்காரு, அருள் இருக்காரு, இன்னும் எண்ணற்ற பேர் உள்ளே இருக்கிறாங்க, மகளிர் கூட இருக்கிறாங்க, பெண்கள் இருக்காங்க. ஆனால் சீசிங் ராஜா திருவேங்கடத்திற்கு மட்டும்தான் இந்த கூலிப்படைக்கு கூலி கொடுத்தது யாருங்கிற விஷயம் தெரியும். அப்போ என்ன, கூலிப்படைக்கு கூலி கொடுத்தால கண்டுபிடிச்சு கொடுத்துடக்கூடாதுங்கிறதுல தமிழ்நாடு அரசும் தமிழ்நாடு காவல்துறையும் ரொம்ப நேர்த்தியாக இந்த விஷயத்தை நகர்த்திட்டு இருக்காங்க. என்று நடந்த கொலை இன்றைக்கு வரைக்கும் இருபத்தி ஒன்பது பேர் வந்து இதில் இந்த வழக்கில் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. ரெண்டு பேர் என்கவுண்டர் பண்ணி பண்ணப்பட்டிருக்காங்க. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் இந்த மூலக்கரு யாரு, யார் சொல்லி இந்த கொலை செய்யப்பட்டதுங்கிறது வந்து வர வந்துடக்கூடாதுங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. ஒன்று, நாட்களை நீட்டிட்டு போகிறது, முக்கிய குற்றவாளியை யார் யாருக்கெல்லாம் விஷயம் தெரியும் அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சிருக்கிறாங்க. பொதுவாகவே கூலிப்படையினுடைய ஒரு ஃபார்முலா எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடை நிலையில் இருக்கான் பார்த்தீங்களா, அந்த அருவாள் எடுத்துகிட்டு போய் வெட்டுறான்ல, இல்லை பாம்பை வச்சு போட்டு கொல்றான்னு வச்சுக்கோமே, ஏதோ ஒரு விதத்தில் அந்த கடை நிலையில் இருக்கான்ல அந்த கொலையாளி, அவனுக்கும் இந்த கூலிப்படைக்கு கூலி கொடுக்குறான் இல்லையா, அவனுக்கு எந்த தொடர்பும் இருக்காது. உண்மையாகவே சொல்லணும்னா இவனுக்கும் அந்த மேலே இருக்கிறவன் யார் இதை செய்ய சொன்னாங்கிறவனை தெரியாது. கண்டிப்பாக யார் செய்ய போகிறாங்கிறது கூலிப்படைக்கு கூலி கொடுத்தவனுக்கும் தெரியாது, யார் இந்த கூலியை கொடுத்தாங்கிறதும் அந்த கடை நிலையில் இருக்கக்கூடிய அந்த கொலையாளிக்கு தெரியாது. இது வந்து அந்த கூலிப்படையினுடைய ஃபார்முலா. அப்போனா தான் அவங்களாம் தப்பிச்சுக்க முடியும்னு. ஆனால் இதை பிடிக்க முடியுமான்னா கண்டிப்பாக பிடிக்க முடியும். அவ்வளவு ஒரு நேர்த்தி இல்லாத ஒரு ஒரு அசாதாரணமான ஒரு விஷயம் இல்லை இது. உண்மையாகவே தமிழ்நாடு காவல்துறைக்கு அந்த திறன் இருக்குது, ஆற்றல் இருக்குது, அந்த நுண்ணறிவு இருக்குது. அதனால தான் குறிப்பிட்டு ரெண்டு பேரை மட்டும் என்கவுண்டர் பண்ணுறாங்க. ஏன்னா அவனுக்கு தான் விஷயம் தெரியும்.
அப்ப அவனுக்கு தான் விஷயம் தெரியுங்கிற அளவுக்கு காவல்துறையில நுண்ணறிவு படைத்தவர்கள் இருக்கிறாங்க. அந்த திறனும் ஆற்றலும் உள்ள காவல்துறை தான் தமிழ்நாடு காவல்துறை. ஆனால் ஏன் கொலை செய்யப்படுகிறார்கள் அப்படின்னா, அவர்கள் வாயை திறந்து வாக்குமூலம் கொடுத்துட்டாங்கன்னா கூலிப்படைக்கு கூலி கொடுத்தது யாரு அப்படிங்கிற விஷயம் வெளியே வந்துடும். இதுல அதிமுக, திமுக, பாரதிய ஜனதா, காங்கிரஸ், ஏன் தமாக கூட இருக்கு. ஹரிகரன் என்ற வழக்கறிஞர் ஜி கே வாசனுடைய கட்சியான தமிழ் மாநில காங்கிரஸை சேர்ந்தவர். அவர்தான். அவர் பார்த்தீங்கன்னா இன்னும் கூடுதலா அவருடைய சிறப்பு என்னன்னா, ஜி கே வாசன் அவர்கள் ஆம்ஸ்ட்ராங் உடலுக்கு மரியாதை செய்ய வரும்போது அந்த ஹரிகரனும் சேர்ந்தே வர்றார். அந்த அளவிற்கு இங்கே வந்து ரொம்ப என்ன சொல்லணும்னா உழப்பப்பட்டுருச்சு இந்த விஷயம். வந்து நிறைய பேரை கொண்டு வந்து சேர்த்துட்டோன்னு வைங்களேன், அப்புறம் யார் குற்றவாளின்னு தெரியாமல் போயிடும். இப்போ ஒருத்தர் செஞ்சாருன்னா அது கொலை, இந்த பல பேர் சேர்ந்து செஞ்சிருக்காங்க. இப்போ இருபத்தி ஒன்பது பேருக்கும் தூக்கு தண்டனை கொடுப்பாங்களா? இருபத்தொம்போது பேரும் மரண தண்டனைக்கு ஆளாவாங்களா? அப்படின்னா அந்த உழப்பல் விஷயத்தை தான் இன்னைக்கு அரசு செஞ்சுக்கிட்டு இருக்கு. இருபத்தி ஒன்பது பேரை பிடிச்ச அந்த அரசாங்கத்தினால இது யாருக்கிட்ட இருந்து வந்ததுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அவங்கள உயிரோட வச்சிருந்து அவங்கள பாதுகாப்பாக வச்சிருந்துல இந்த விஷயத்தை எடுத்துருக்கணும். இப்போ சாதாரண குற்றவாளியவே விலங்கிட்டு தான் கூட்டு போகிறாங்க, சங்கிலியை போட்டு கூட்டு போகிறாங்க, காப்பு இது போட்டு கொண்டு போகிறாங்க. ஆனால் ஒரு ஒரு தேடப்பட்ட குற்றவாளியை பிடிக்கப்பட்டிருக்கீங்க, ஒரு முக்கிய குற்றவாளின்னு தெரியுது, இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கு திட்டமிட்டு கொடுத்தவர்னு தெரிய வருது. அவரை ஏன் நீங்கள் விலங்கிட்டு கொண்டு போகல? ஏன் விலங்கு போடலை அவருக்கு? அங்கே நீங்கள் போட்டுட்டு போயிருந்தீங்கன்னா அவர் ஆயுதம் வச்சிருந்த இடமாவே கூட இருக்கட்டும், அவர் இந்த இடத்துல இருக்கு எடுங்கன்னு சொல்ல போறாரு, நீங்கள் கூட எடுத்துக்க வேண்டியதானே. ஆனால் இவ்வளவு பெரிய ஒரு குற்றவாளியை ரொம்ப சாதாரணமாக ரெண்டு கைகளையும் வந்து கட்டமாக நீங்கள் கொண்டு நிப்பாட்டிட்டு அவர் துப்பாக்கி எடுத்து சுட்டார். சுடுற வரைக்கும் என்ன பண்ணீங்க? உங்கள் வாகனத்தை நோக்கி இரண்டு முறை சுட்டார்னா அப்போ நீங்கள் எல்லாரும் வாகனத்துக்குள்ளே இருந்து அவரை மட்டும் இறக்கி விட்டீங்களா? இப்போ எல்லாரும் இப்போ வாகனத்துக்குள்ளே இருந்தீங்களா? வாகனத்தை நோக்கி ரெண்டு முறை சுட்டாருங்கிறீங்க, வாகனத்தில் இரண்டு புல்லட் வந்து தொலைச்சிருக்குங்கிறீங்க. அப்போ அவரை இறக்கி விட்டுட்டு நீங்கள் எல்லாரும் வாகனத்திலே இருந்தீங்களா? எவ்வளோ பெரிய குற்றவாளி, ரெண்டு பேர் மூணு பேர் போயிருக்க மாட்டீங்க, குறைஞ்சது இருபது பேர் போயிருப்பீங்க. எதுக்காக அவருக்கு அவர் கையில் விலங்கு போடல? அவரை நீங்கள் விலங்கிட்டு அழைத்திருந்தால் அவர் எப்படி க ஆயுதத்தை எடுத்து உங்களை சுடுவார்? அவர் ஆயுதம் வச்சிருக்கிற இடத்த காட்ட போனதாகவே இருக்கட்டும், அவர் காட்ட தானே போறாரு, இந்த இடத்துல இருக்கு எடுங்கன்னு சொல்ல போறாரு. அப்ப அதுல இருந்தே தெரியுது இது வந்து ஒரு ஒரு என்கவுண்டர் கிடையாது, இது ஒரு படுகொலைன்னு. அவர் கொலை செய்யப்பட வேண்டிய ஆள் தானா? கொலை செய்யப்பட வேண்டிய ஆள் தான், மரண தண்டனை வரைக்கும் கொடுக்கப்பட வேண்டிய ஆள் தான், அதுல எல்லாம் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா விஷயத்தை எடுக்காம எதற்காக கொலை செஞ்சீங்க? இப்ப அவருக்கு தானே தெரியும், அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கல, அவருக்கு தெரியும். கூலிப்படைக்கு கூலி கொடுத்த அந்த முக்கிய நபர் யாருங்கிறது அவருக்கு தெரியுங்கிறது உங்களுக்கு தெரியும். அதனாலதான் என்கவுண்டர். அப்ப நீங்க உண்மையாவே கூலி கூலிப்படைக்கு கூலி கொடுத்தவரை பிடிக்கணும்னா இவரை எவ்வளவு பத்திரமா வச்சிருந்துருக்கணும், திருவேங்கடத்தை எவ்வளவு பத்திரமா வச்சிருந்துருக்கணும். திருவேங்கடம்லாம் அவராக தானே வந்து சரணடைஞ்சாரு, அவர் எதுக்கு போய் உங்களை போய் கொலை செய்ய முயற்சி பண்ணணும், தப்பிச்சு ஓட முயற்சி பண்ணணும்? இப்போ சீசிங் ராஜா தேடப்படும் குற்றவாளியை பிடிச்சிட்டு வந்துட்டீங்க, அவர் கூட உங்களை தாக்குனாருங்க. திருவேங்கடம் எப்படி உங்களை தாக்குனாரு? அவரே சரணடைஞ்சால் தானே அவர்.
அப்ப இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது முக்கிய குற்றவாளி எந்த விதத்திலையும் உங்க கையில சிக்கிரக்கூடாது, அந்த விஷயம் யாரும் வாக்கு மூலமா கொடுத்துடக்கூடாதுங்கிறதுல ரொம்ப கவனமா தமிழ்நாடு அரசும் தமிழ்நாடு காவல்துறையும் இருக்கிறது என்பதுதான் உறுதியாக தெரிகிறது. இது என்கவுண்டர் அல்ல, இது மிகப்பெரிய படுகொலை அப்படின்னு தான் நம்முடைய செய்திகள் நம்ம அறியப்பட்ட விதத்துல தெரிய வருது. எப்படியோங்க ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் கூலிப்படைக்கு கூலி கொடுத்தவர் சிக்குவாரா இல்லை சிக்காமல் இருப்பாரா? நன்றி, வணக்கம். இது சமர்க்களம், சமரசமற்ற தமிழ் தேசிய ஊடகம்.